இந்த நாடு அனுபவிக்கிற பெரிய மீனவர் படுகொலை காரணமே இவங்க தான் கச்சத்தீவை எடுத்து கொடுத்துட்டு கொடுத்தவன் காங்கிரஸ்ங்க கொடுக்கும்போது கூட நின்று வேடிக்கை பார்த்தது திமுகங்க அது ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஓட்டை வாங்கிட்டு மஞ்சள் குளிச்சுட்டு நானூறு டிஎம்சி வந்துட்டு இருந்ததுங்க கர்நாடகாவிலிருந்து நமக்கு தண்ணீர் நானூறு டிஎம்சி அது பத்தாவது வழக்கு போட்ட பெருந்தகை ஐயா கருணாநிதி அம்மையார் இந்திரா காந்தி பிரதமர் அப்ப முன்னூத்தி பயன்படுத்தி ஆட்சியை களைச்சி விடுகிற ஒரு முறை இருந்து அதுல களைச்சி விட்டுருவாங்கன்னு தான் கச்சத்தீவை கொடுக்க காத்துக்கிட்டு இருந்தார் பொறுமையா இருந்து ஆண்டுதோறும் பல லட்சக்கணக்கான தொண்டனை கூட்டி மாநாடு போடுற நீங்கள் ஏன் கச்சத்தீவை கொடுக்கூடாதுன்னு ஒரு கூட்டம் போல ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்யுது அன்னைக்கு இந்திய நாடாளுமன்றத்துக்குள் பேசின ஒரே மான தமிழன் மரத்தமிழ் வீரன் எங்க தாத்தா மூக்கையத்தவர் மட்டும்தான் ஒருத்தனும் பேச உங்க தந்தை இந்திய நிலப்பரப்பில் ஒரு பகுதி எடுத்து சீனாவுக்கு கொடுத்து வரலாற்று பெரும் துரோகம் செய்தார் அதை போலவே நீங்கள் என்னுடைய தொகுதியான ராமநாகுரத்துக்கு சொந்தமான கச்சத்தீவை எடுத்துக் கொடுத்து தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய வரலாற்று துரோகத்தை செய்கிறீர்கள் இந்திரா காந்தி என்று பேசிய பெருமகன் நம்முடைய தாத்தா அவர்கள் தான் என்ன பிரச்சனை இன்னைக்கு ஒரு டிஎம்சிக்கு நம்ம முட்டி கால் போட வேண்டியது இப்படி பெரும் வெள்ளம் பேஞ்சு பெருக்கெடுத்து ஓன் நாளை வழியே நமக்கு அந்த தண்ணி தர தயாரா நிதி ஆயோக்கு நிதி தரல போகலை கோபம் இருக்கிறேன் போகல அந்த ஆண்மைத்தனத்தை அந்த வீரத்தை அந்த கோப உணர்வை அந்த மதிக்கிறோம் நிதி தரவில்லை என்று கோபப்பட்டு நீங்கள் நிதி ஆய்வுக்கு கூட்டத்துக்கு போக தவிர்த்த பெருந்தகையே ஒரு சொட்டு நீர் தர முடியாது என்று சொல்லும் போது உன்னோட கூட்டுமில்லை உனக்கு ஒரு சீட்டுமில்லை என்று கோவித்துக் கொண்டு இந்திய கூட்டணியில் வெளியே வராதே இதுக்கு பதில் உண்டா யார் சொல்லுவா உறவுக்கு கை கொடுப்போம் உரிமைக்கு குரல் கொடுப்பீங்க இப்படி தான் ஒரு குரல் கொடுக்கிறத வரல வெள்ளன் கொட்டு போன்னு போயிடுவான் குளத்தோட கோவிச்சுக்கிட்டு குளிக்காம போனா நாத்தன் யாருக்குன்னு வச்சுக்க நீ வீரனா இருந்தா அங்க போய் ஏ என்னுடைய வரி வருவாய் எல்லாத்தையும் மொத்தமா எடுத்து வச்சுக்கிட்டு சேட்டை பண்ணிட்டு நீ குடுன்னு நிதிஷ் நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபு நாயுடுக்கு ஏன் கொடுத்த அவங்க கூட்டணி தேவையில்தான் ஆட்சியை காப்பாற்றணும் அதுக்கு நீ லஞ்சம் கொடுக்குற அப்படின்னு பேசி கறிச்சி தந்த உரிமையை பெறாம நான் போகலை ஏன் போகலை பேசுறதுக்கு ஒன்றும் தெரியாத அங்கே போய் நான் என்ன பேசுறது வேணா எங்கள் ஐயா டிஆர் அனுப்பு எங்கள் அண்ணன் ஆராஜா அனுப்பு எங்கள் அண்ணி தமிழச்சி அனுப்பு இல்லை அருமை எம்ஐஆர் கனிமொழி அனுப்புங்க நீங்கள் ஏன் போகிறீங்க